ஜனனி அழாத மக்களே, நீ எவ்வளோ நேரம் தான் இப்படி இருந்து அழுதுட்டு இருப்ப? நான் அவங்கள பார்த்தேன், அவங்க இங்கே வந்தாச்சுன்னு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? ஆனால் இப்போ அவங்கள காணும், எங்கே போனாங்கன்னே தெரியல. எனக்கு பயமா இருக்கு பாட்டி. மக்களே இங்கே பாரு, பாட்டியை பாரு. இங்கே பாரு ஜனனி, ரெண்டு மூணு நாளாக உனக்கு நல்லா காய்ச்சலாக இருந்தல, அதனால தான் உனக்கு இப்படியெல்லாம் தோணிருக்கு. அவங்கள பார்க்கணும் போல எல்லாம் நினச்சிட்டே படுத்திருக்கேல, அதான் தூக்கத்தில் நடந்து போயிருக்கேன். எனக்கு தூக்கத்தில் நடக்கக்கூடிய பழக்கமே இல்லையே பாட்டி. இல்லைன்னா மக்களே, ஒரு சில நேரத்தில் நம்ம அதையே பற்றி நிறைய யோசிச்சுட்டே படுத்தா அந்த மாதிரி ஆகும். அப்படிதான் ஆயிருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை சரியா? அதெல்லாம் இல்லை, எல்லாமே அது பண்ணக்கூடியது தான் இந்த வேலையெல்லாம். அதான் எது ஜனனி, ஒன்றை தான் கேட்டுட்டு இருக்கேன். எதுவும் இல்லை பாட்டி, என்னால் உங்களுக்கும் தூக்கம் போயிடுச்சு, நீங்கள் போய் படுத்துக்கிடுங்க. சரி நீ அழாத, நம்ம நாளைக்கு டாக்டர் கிட்ட போகலாம், ஒரு வாட்டி செக்கப் பண்ணிட்டு வரலாம் சரியா? ஆ சரி பாட்டி, நீங்கள் படுத்துக்கிடுங்க. சரி மக்களே, அழாம படுத்துக்கோ, பாட்டி உன் கூட தானே இருக்கேன். ஆ சரி பாட்டி. என்ன இந்த பிள்ளைக்கு, இவளுக்கு நைட்டு நேரத்தில் இப்படி நடக்கக்கூடிய பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு நாளாக காய்ச்சலாக இருந்துச்சு, இன்னைக்கு அதுவும் பரவாயில்ல. அப்புறம் எதுக்கு இப்படி ஆயிட்டு இருக்கு? ஏதோ அது பண்ணுற வேலை தானே சொன்னா, எதுன்னு எனக்கு தெரியலையே. சரி இப்போ போட்டு கேட்டுட்டு திருப்பி அந்த பிள்ளைய அழ வைக்கிறதுக்கு காலையில் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிடலாம். அழாம உறங்கு மக்களே, காலையில் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். பாவம் மருமகன் எவ்வளோ பாசமாக பார்த்துருந்தா இந்த அளவுக்கு அவளுக்கு தேடும். பரவாயில்ல, நல்ல பையனாட்டம் தான் இருக்கான். சிந்து எப்பதான் புரிஞ்சுக்க போறாளோ, பிள்ளை என்னானே கஷ்டப்படுது, கொஞ்சம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவ கூட பேசி எடுத்து இருந்தா கூட அவ பிரச்சனை பாதி முடிஞ்சிடும். சரி நம்ம போட்டு புலம்பிட்டு எனத்துக்கு.
சத்யா எந்திரி, எந்திரிச்சு என் கூடயே வா. சத்யா, சத்யா. அப்படிதான் மெதுவா நடந்து நடந்து என் கூடயே வந்துரு.
என்னது ஏதோ கீழே விழுந்து உடையிற மாதிரிலாம் சத்தம் கேட்டுச்சு. அம்மா எதுவும் வந்துட்டாங்களோ? கதவு திறக்கிற சத்தமே கேட்கலையே. நான் அந்த அளவுக்கு உறங்கவே இல்லை. என்ன சத்தம்? சரி எந்திரிச்சு போய் பார்க்கணுமா வேண்டாமா? சரி நம்ம போய் பார்ப்போம். ஏதோ தட்டுற சத்தமும் கேட்டுட்டே இருக்க. நம்ம போய் பார்க்கலாமா இல்லை அப்பாவை எழுப்பலாமா? பாவம் அப்பா வேலை முடிச்சு வரும்போதே பதினோரு மணி ஆச்சு. நம்ம அப்பாவை எழுப்பாண்டா, நம்மளே போய் பார்க்கலாம். சத்யா எங்கே போனா? சத்யா இதில் தானே படுத்திருந்தா? ஒருவேளை இவ தான் கிச்சனில் போய் தண்ணி குடிக்கணும் எதையாவது கீழே போட்டு உடச்சிருப்பாளோ? இல்லை இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சரி வராது, போய் பார்த்துட்டு வருவோம்.
சுவானி.
என்ன பூமாரி, நீயும் எந்திரிச்சிட்டியோ? உறக்க வரலையா என்ன?
இல்ல சுவாணி, நீ எந்திரிக்கும் போது லைட்டா பெட் அசைஞ்சதுல அதான் நானும் அப்படியே எந்திரிச்சிட்டேன். ஆமா, ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருக்கு. நானும் நல்லா உறங்கல, அம்மா வருவாங்கன்னு சொன்னல, அதனால நானும் அப்படியே எதை யோசிச்சுட்டு சும்மா அப்படியே கண்ணு மூடிட்டே தான் படுத்திருந்தேன்.
எனக்கும் உறக்கமே வரல பூமாரி. ஆனா சத்யாவை காணோம், எங்க போனா தெரியல. இதுல தான் படுத்திருந்தா.
என்ன சொல்லுங்க சுவாணி, சத்யாக்காவை காணுமா?
ஆமா, இதுல தான் படுத்திருந்தா. ஏதோ கிளாஸ் உடைய மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. ஒருவேளை கிச்சன்ல தான் தண்ணி குடிக்க போயிருப்பாளோ?
நீ தனியாவா பார்க்க போற? உங்க அப்பாவை எழுப்புவோமா?
வேண்டாம் பூமாரி, எங்க அப்பா வரும்போதே ரொம்ப லேட் ஆச்சுல, அவங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாவ. அதனால நம்ம ரெண்டு பேரும் போய் பார்ப்போமா? உனக்கு பயமா இருக்கா?
நீ என் கூட வந்தேன்னா எனக்கு பயம் இல்லை. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்ப்போம்.
ஆ சரி.
சுவாணி, யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கா?
கதவு தட்டுற மாதிரி இல்லை பூமாரி, காலிங் பெல் இருக்கலாம். அப்படியே அடிச்சிருந்தாலும் பெல்லு தானே அடிப்பாவ. இது ஏதோ முட்டுற மாதிரிலாம் சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. நம்ம ஹாலுக்கு போற வழியில தான் எனக்கு சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கு. வா, நம்ம அதிலே போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி.
இவன் என்ன இப்படி அலமாரியில போய் முட்டிட்டு நிக்கா?
இது எனக்கும் அந்தாக்கா தெரியல, இவ ஏன் இப்படி முட்டிட்டு நிக்கா?
சத்யா தூக்கத்துல தான் நடந்து போய் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
சத்யாக்காக்கு தூக்கத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை உண்டோ?
அதெல்லாம் இல்லை பூமாரி, வா நம்ம அவளை போய் எழுப்புவோம். அப்படி இல்லைன்னா மண்டை அதில் முட்டி முட்டியே செத்துருவா.
ஆ சரி சுவாணி.
சத்யா, ஏ சத்யா எந்திரி. ஐயோ, இவ வேற மண்டையை தூக்கி அதில் முட்டிக்கிட்டே இருக்காளே. ஒண்ணுல பீரா உடையும், இல்லைன்னா இவ மண்டை உடையும்.
சத்யாக்கா எந்திரிங்க. சத்யாக்கா,
ஏ சத்யா, சத்யா எந்திரி சத்யா. சுவாணி, பூமாரி, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏக்கா, அதை நான் கேட்கணும். நீ என்ன இங்க வந்து நின்றுட்டு இருக்க? ரூம்ல தானே எங்க கூட படுத்திருந்த? ஆமா சுவாணி, ரூம்ல தான் படுத்திருந்தேன். ஏக்கா, நான் ஏதோ சவுண்டு கேட்டு தான் எந்திரிச்சேன். ஏதோ கிளாஸ் கீழே விழுந்து உடைய மாதிரி சத்தம் கேட்டு எந்திரிச்சு பார்த்தா ஒன்னும் காணும். இது நான் எப்போ இங்கே வந்தேன்? எனக்கு நான் எப்படி இங்கே வந்தேனே தெரியல சுவாணி. எனக்கும் அதான் தெரியல. நாங்க ரெண்டு பேரும் உன்னை காணும்னு தான் தேடி வந்தோம்.
ஆமா சத்யாக்கா, நாங்க வந்து பார்க்கும்போது நீங்க உங்க மண்டையை இந்த பீரோல வச்சு இடிச்சுக்கிட்டே நின்னீங்க.
இது மண்டை அடிச்சுக்கிட்டு நின்னா?
ஆமா, நீங்க தலையை இந்த பீரோலையே முட்டிட்டு முட்டிட்டு நின்னீங்க. அப்புறம் நாங்க தான் வந்து எழுப்பி விட்டோம். நீங்க தூங்கிட்டே தான் இருந்தீங்க.
இது என்னடி கதை விடுங்க, எனக்கு பயமா இருக்கு. இது கதை விடுவோமா? அப்புறம் நீ எப்படி இங்க வந்த? அதான் சோனி, எனக்கும் தெரியல. என்ன யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சா. சத்யா இங்க வா இங்க வான்னு கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் தான் இங்க வந்தேன்னு நினைக்கேன். ஆனா எப்படி இங்க வந்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை சோனி.
சுவாணி, யாரோ சிரிக்க மாதிரி சவுண்டு கேட்டலாம். ஆமா சத்யாக்கா. சுவாணி, மெதுவா நம்ம ரூமுக்கு போயிருவோம், அதான் நல்லது. இக்க என்னால் இங்கே இதை நடக்கவே முடியல. என் காலை ஒரு ஸ்டெப்பு கூட முன்னாடி எடுத்து வைக்க முடிய மாட்டேங்கி. சுவாணி, இங்கே ஏதோ சரி கிடையாது, பேசாம வந்துட்டு நம்ம அப்பா கிட்ட போய் படுத்துருவோம்.
எனக்கு பயமா இருக்கு, நான் எங்க வீட்டுக்கே போறேன்.
வாயை மூடிட்டு இருட்டி பூ மாதிரி. மணி மூணு மணி ஆகுது, பேசாம வந்துரு. பேய் நடமாடக்கூடிய நேரம். பூமாரி வாடி வந்துட்டு நம்ம ரூமுக்கு போயிருவோம். அட துரோகிங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன விட்டு ஓடிட்டுங்க.
இம்மா, ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம்பா.
ஆமா, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தோம் அதுங்க நம்மளை பிரிச்சு மேய்ஞ்சிருக்கும்.
அதுங்களா?
ஏக்கா, அப்ப நீங்க யாரும் பார்க்கலையோ? பின்னாடி கருப்பா ஒரு உருவம் வந்துட்டு இருந்துச்சு.
அட போமா, நீ வேற நடுராத்திரியில தெருவுல நின்று பேசக்கூடிய பேச பாரு. ஏம்கா சத்தம்லாம் கேட்டுச்சுலா? வசந்தி, நீயும் சின்ன பிள்ளைங்கள மாதிரி. ஏக்க பின்ன சத்தம் கேட்டது என்னது? அது ஒன்றும் இல்லை வசந்தி, நைட்டு நேரம் ஒரு ரெண்டு மணி மூணு மணி நேரத்துல எந்த சத்தமும் இருக்காதுல்ல, யார் வீட்லயும் எந்த சத்தமும் கேட்காது. அதனால சின்னதா நாய் பூனை உள்ள விட சத்தம் கூட நமக்கு அப்படிதான் கேட்கும், பிஐ மாதிரி. ஆமா, மற்றபடி பிஐ பிசாசு ஒன்றும் கிடையாது. பேசாம வாங்க, வீடு போய் சேருவோம்.
இம்மா விளக்கத்தை பாருங்களா, இவ்வளோ நேரம் எங்க கூட நீங்களும் தானே சேர்ந்து ஓடி பயந்து வந்தீங்க.
எது அந்த சத்தத்தெல்லாம் கேட்கும்போது நமக்கு பயமா தானே இருக்கும். சரி, ஓடி எடுத்து வீட்டுக்கு வந்தாச்சுல, இன்னும் போங்க, அவர் ஒரு வீட்டுல போய் உறங்குங்க. லட்சுமி, இன்னைக்கு என் வீட்டுல படு. காலையில ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு போல எழுப்பி விடுக்கே, நீ வீட்டுக்கு போ. சின்ன பொண்ணு இங்கே படுப்பா. ஆ சரி ராணியக்கா, இப்போ அங்கே வரைக்கும் தனியாக போகணும்னாலும் கொஞ்சம் கஷ்டம் தான் இவளையும் கூட்டிக்கிட்டு. அதனால இதுலேயே படுத்துட்டு ஒரு அஞ்சு மணி போல எந்திரிச்சு போறேன். பூ மாதிரி இதில் தானே படுத்திருக்கா? ஆமா, பிள்ளையும் இங்கே தானே இருக்கு. காலையில எழுப்பி விடுகே, எந்திரிச்சு போங்க. சின்ன பொண்ணு, நீயும் இதிலே படுத்துக்கோ.
ஆ சரிக்கா.
வசந்தி, நீ வீட்டுக்கு போறியா? நான் கதவு தட்டி உள்ள விட்டுட்டு போறேன். இக்க நீங்க எல்லாரும் இங்கே தானே படுக்கீங்க, நானும் இதிலே படுத்துக்கிட்டேக்கா. இப்போ போய் நான் கதவை தட்டினா இவைய என்ன போட்டு சாத்தி விடுவாரு. அப்படியா? ஆமாக்கா, மணி ரெண்டரை ஆகல. இப்போ போய் கதவை தட்டிட்டு நின்னா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாரு. பிள்ளைங்களும் உறங்கியிருக்கும். நானும் இதிலே படுத்துட்டு லட்சுமி அக்கா எந்திரிக்கும் போது நானும் எந்திரிச்சு வீட்டுக்கு போறேன். சரிம்மா, அதனால இப்போ என்ன ஒன்றும் இல்லை, வாங்க நம்ம இந்த ஹால்லே படுப்போம். ஆ சரிக்கா. சரி வாங்க, எல்லாரும் உள்ள போவோம். லட்சுமி இருங்க, நான் போய் பாய் தலானி எல்லாம் எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா.
லட்சுமி அக்கா இதுல இருங்க.
ஏன் வசந்தி இப்படி இருக்க? நான் நல்லா பயந்துட்டேன்க்கா அந்த சத்தம் கேட்ட உடனே. பயப்படாத வசந்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த நைட்டு நேரத்தில் பூனை நாயெல்லாம் சத்தம் போட்டாலும் இப்படி தான் கேட்க மாட்டுக்க. எங்கள் வீட்டுக்கிட்ட கேட்டு பாரு, இதுனாலும் தெரு சைடு தான். அங்கெல்லாம் நைட்டு நேரத்தில் எப்பவும் இந்த மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்கும். இந்த பூச்சிங்க சத்தம் போடுறதெல்லாம் இந்த கொலுசு சத்தம் மாதிரி எல்லாம் கேட்கும். அப்படிதானே சின்ன பொண்ணு?
ஆமாம் வசந்தி அக்கா, அங்கெல்லாம் ஃபுல்லாக காடு பிடிச்சி இருக்கிறதுனால இந்த மாதிரி சத்தமெல்லாம் அடிக்கடி கேட்கும். அதெல்லாம் பேய் பிசாசு கிடையாது. ஆனால் நம்ம வெளியே நிற்கும் போது இந்த மாதிரி சத்தம் கேட்டது நம்ம கொஞ்சம் பயந்து ஓடி வந்துட்டோம்.
இம்மா எனக்கெல்லாம் நல்ல பயம்க்கா. சரி விடு, நல்லா சாமியை கும்பிட்டுட்டு படுத்துக்கோ. ஒரு நாலஞ்சு மணி போல நான் எந்திப்பேன், நானும் உன்னை எழுப்பி விடுக்கேன், நீ வீட்டுக்கு போ. ஏன்னா நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் போகணும்ல.
ஏக்கா நாளைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகணும், அதுக்கப்புறம் லீவ் இருக்குல்ல, பொங்கல் வரப்போகுது. அதனால நம்ம துணியை தான் எடுத்துகிட்டு வந்துடுவோமா?
ஞாயிற்றுக்கிழமை தேர் பார்க்க போவோம்ல சின்ன பொண்ணு. போயிட்டு வந்ததோடி வேணா நம்ம இது ட்ரெஸ் எடுக்க போவோம். ஏக்கா அன்னைக்கு நல்ல கூட்டமாக இருக்காதா? லீவுலாம்ல கூட்டமாக தான் இருக்கும். மாதிரி என்ன செய்யுதுக்கு பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல, அதனால போயிட்டு வந்துடுவோம். ஞாயிற்றுக்கிழமை தேர் இழுக்கதை பார்த்துட்டு அந்த அப்படியே நம்ம கடைக்கு போய் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். இந்தாங்க எல்லாருக்கும் பாய் தலானி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆ உங்களுக்கு உறக்கம் வந்துட்டோம் ராணியக்கா. எங்க லட்சுமி உறங்கக்கூடிய நேரம் தான் தள்ளி போச்சுலாம். இன்னும் படுத்தாலும் உறக்க வராது, அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி தான் படுப்பேன். எங்களுக்கும் அதே சீருதாக்கா, உறக்கமே வரல. அதான் சரின்ட்டு இதில் பாடு பேசிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் பேசுவோம், உறக்கம் வந்ததோடி படுப்போம். ஆ சரி லட்சுமி.
ஏக்கா பொங்கலுக்கு துணி எடுக்க போண்டோமா?
ஆமா பத்தியா, இந்த பிள்ளைங்க நேற்றுக்கே கேட்க ஆரம்பிச்சாச்சு. ஏம்மா எடுத்தாதானே அளவு ப்ளவுஸ்லாம் கொடுத்து தச்சு வாங்க முடியும் அப்படின்ட்டு. எதை லெஹங்காவா அந்த எதை ஏதோ ஒன்று எடுக்க போறாங்களாம்.
ஆமாக்கா, நம்ம போய் வாங்கிட்டு வருவோம். அப்போ தானே கொஞ்சம் இந்த தைக்கிறதுக்கு இந்த சைடு அடிக்கிறதுக்கெல்லாம் இருந்துன்னா கொடுத்து வாங்க முடியும். பொங்கலோடி நிறைய தையல் இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமா அப்ப எப்போ போலான்னு சொல்லுங்க, போயிட்டு வந்துருவோம். எனக்கு எங்க அண்ணன் ஊர்ல இருந்து வந்தப்போ இந்த எனக்கு செல்விக்கு எங்க அக்காளுக்கு ஒரு சேலை எடுத்து தந்தாவ. அதை நான் உடுக்கவே இல்லை, அப்படிதான் வச்சிருக்கேன். அதுக்குள்ள பிளவுஸை தான் தைக்க கொடுத்துருக்கேன். அதனால இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும். எப்போ போலான்னு சொல்லுங்க, போயிட்டு வந்துருவோம். ஆமா நானும் ஒரு சேலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு குறைஞ்ச சேலை ஒன்று இருக்கு, அதே போகாத, அதை உடுத்து பொங்கலை விட்டுற வேண்டியதான். மாதிரி இந்த பூ மாதிரிக்கு தான் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும். ராணியக்கா அப்ப நம்ம திருவிழா பார்க்க போவோம்ல ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்ததோடி நேரம் வந்து கடைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோமா? ஆமா ஒரே அடியே போயிட்டு வந்துடலாம். சும்மா வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அடுத்து போவதுக்கே ஒரு இது வராது. சரிக்கா, அப்ப தேரை பார்த்துட்டு வரும்போது அப்படியே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம். சரி லட்சுமி. ஏக்கா எல்லாரும் தேரை பார்த்துட்டு இந்த கன்னியாகுமரிக்கு போவாங்களா, நம்ம போண்டமா? வசந்தி ட்ரெஸ் எடுக்க போனோமா கன்னியாகுமரிக்கு போனோமா? ஏதாவது ஒண்ணுதான் வசந்தி பண்ண முடியும். ஐயா அக்கா நான் சும்மா அக்கா சொன்னேன், நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்கே போவோம். சின்ன பொண்ணு எப்படி பஸ்ல போமா, நீ வண்டி எடுத்துட்டு வருவியா? சின்ன பொண்ணு ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
என்ன வசந்தி அக்கா?
சின்ன பொண்ணு லட்சுமி அக்களை பத்தியா இப்படி கேட்காமனு?
ஏங்க்கா என்ன பிரச்சனை?
நல்லா வாசியில போலான்னு தான் நீ வண்டி எடுத்துட்டு வருவியா இல்லை பஸ்ல போலாமான்னு கேக்கு. அது மனசுல வந்து எப்படி இருக்குன்னா நம்ம கார்ல போனோம்னா வாசியில போயிட்டு வந்துருவோமேண்டா ரெண்டு பேரும் பார்க்காவ, ராணி அக்காவும் சரி லட்சுமி அக்காவும் சரி.
என்னக்கா சொல்லுவீங்க?
பேசாம எல்லார்கிட்டையும் பெட்ரோலுக்கு பைசாவை கேளு, பெட்ரோலுக்கு பைசா போட்டு ஷேர் பண்ணி போயிட்டு வந்துருவோம்.
அப்படியா சொல்கிறீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, சும்மா நீ எதுக்கு கையில இருந்து பைசா போட்டு இந்த பெட்ரோல் எல்லாம் அடிக்கணும்? அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேளு, பேசாம பைசா பாதி வாங்கி பெட்ரோல் போட்டு அங்கேயும் போயிட்டு வந்துருவோம்.
அப்படியா, சரிக்கா.
ஷேர் பண்ணி போவோம்னு இப்போ சொல்லுவோமா?
ஆ சரி, ஷேர் பண்ணி போவோம்னு சொல்லு. சின்ன பொண்ணே, நீ கார் எடுத்துட்டு வந்துருவியா? கடைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆயிரும்ல. பாத்தியா எப்படி சொல்லிக்காவன்னு? ஆமா சின்ன பொண்ணே, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போவோம்ல. அந்த இனி பஸ் கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். கார் என்ன போயிட்டு அப்படியே வந்துடலாம்ல.
அது அன்னைக்கு காரு வீட்டில் நிற்குமான்னு தெரியலையேக்கா.
சின்ன பொண்ணே, இந்த பெட்ரோல் போடக்கூடிய பைசாலாம் நாங்கள் தாரோம்.
ஐயாக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, நான் கார் எடுத்துகிட்டு வரேன்.
இருக்கட்டும் சின்ன பொண்ணு, பஸ்ல போனால் டிக்கெட் எடுக்க தானே செய்வோம். அந்த மாதிரி கார்ல வந்து பெட்ரோலுக்கு நாங்களே பைசா தாரோம். பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போறோம்ல, அதனால தான் லேட் ஆயிடக்கூடாதே அப்படின்ட்டு வண்டி எடுத்துட்டு வர சொன்னேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஐயா லட்சுமிக்கா இருக்கட்டுங்க, நான் வண்டி எடுத்துகிட்டு வரேன், நம்ம அதிலே போயிட்டு வந்துடுவோம்.
என்ன திடீர்னு ரெண்டு பேரும் திருண்டிட்ட மாதிரி இருக்கு? ஆ ஏன் சின்ன பொண்ணு? இட்டி ஏன் இப்ப மண்டையில் அடிச்ச?
அவங்க திருந்திட்டு அவ்வளோ கிடையாது, அவங்க எப்போ மாதிரி தான் இருக்கவ, நீ தான் திருந்தாத ஜென்மமாக இருக்க.